நீங்கள் தான் சொல்கிறீங்களே இளமையாக இருக்கிறோன்னு சொல்லிட்டீங்க, இதுக்கு மேலே என்ன?
நல்லா சிரிச்சு காட்டுங்க. அனைவருக்கும் வணக்கம். Best laser dental clinic and implant சென்டர்லேருந்து நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இன்னைக்கு மதியழகன் சார் இருக்காங்க. சார் நம்ம கிளினிக்கு ஒரு 13 வருஷமாக வந்துட்டு இருக்காங்க. 2012லேருந்து நம்ம கிளினிக்கு சிகிச்சைக்காக வந்துட்டு இருக்காங்க. சார் நம்ம முழு வாய் இம்பிளான்ட் சிகிச்சை பண்ணியிருக்கோம். மேல்தாளியும் கீழ்த்தாளியும் முழுவதுமாக இம்பிளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்துருக்கோம். சாரோட மொத்த சிகிச்சை அனுபவம், நம்ம மருத்துவமனையில் சிகிச்சைலாம் எப்படி இருக்குது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலாக 2012 பெங்களூரில் இருக்கும்போது மேலே பல்லுலாம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக சம் ஈறுகள்லாம் கொஞ்சம் வீக் ஆகி நான் வேறு இடத்துல டெஸ்ட் பண்ணும்போது அவங்க எல்லாம் கடைஞ்சி விட்டாங்க.
ம்
அதனால் வீக்காகி ஒவ்வொரு பல்லாக கலட ஆரம்பிச்சிச்சு.
ம்
என்னடான்ட்டு அப்புறம் வேறு இடங்களில் செக் பண்ணும்போது அப்போ தான் உங்கள் இதை பார்த்தேன். நெட்டில் பார்க்கும்போது தெரிஞ்சு சார் வந்து நல்லா பண்ணுறாரு அப்படின்ட்டு நெட்டில் போட்டிருந்தாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் தான் சரின்ட்டு, ஆனால் இங்கே வரல. ஃபஸ்ட்டு வேற ஒரு இடத்துல அப்ரோச் பண்ணேன், வேறு ஹாஸ்பிட்டலில்.
ம்
அவங்க சொல்லிட்டாங்க இதெல்லாம் பண்ண முடியாது, உங்களுக்கு கம்ஸ்லாம் வீக்காக இருக்குது அப்படின்னு.
ம் ம்
சரி என்னடா இது நம்மளால் பண்ண முடியாது போல இருக்குது, இது ஃபிக்ஸடு பண்ண முடியாதா, டெம்பரரியாக தான் வைக்க முடியுமான்னு யோசிச்சுட்டு அப்புறம் சாரை வந்து பார்த்தப்ப தான் அவர் கான்ஃபிடென்ட் கொடுத்தார்.
ஆ ம்
ஃபஸ்ட்டு 2012 வந்தேன். அப்போ பெங்களூரில் இருந்தேன், ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ இங்கே வந்து கேட்கும்போது கம்ப்ளீட்டாக இது, ஆனால் சொல்லிட்டேன் நான் மண்டே அன்றைக்கி டியூட்டி போகணும் சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதுக்குள்ளே நான் உங்களுக்கு டெம்ப்ரரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு வித்தின் 2 days கட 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 கடன்னு நல்லா முடிச்சிட்டார். ஒரு டெம்ப்ரரி சொல்யூஷன் கொடுத்தார்.
ம்
அப்புறம் நான் ஃபஸ்ட்டு மேலே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தார்.
ம்
அதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளமும் வரவே இல்லைன்னு வைங்க.
ம்
அப்புறம் கீழே தான் அப்புறம் 2016 16 18 வந்துச்சு, 18 வந்துச்சு.
18.
அப்புறம் வரும்போது அப்புறம் அப்பையும் சார் நல்லா கான்ஃபிடெண்ட்டாக சொன்னார், எல்லாம் கம்ப்ளீட்டாக மாற்றினா மேலேயும் ஃப்ரீயாக மறுபடியும் மாற்றி தரேன்னு சொன்னீங்க நீங்கள்.
ம்
அதே காசு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. கீழே மட்டும் மாற்றுங்களேன் அப்படின்னா, இல்லை மேலேயும் நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி தந்துடுவோம் கீழே போடும்போது அப்படின்னு சொன்னீங்க. சரின்ட்டு அதே மாதிரி வித்தின் எ வீக் எல்லாம் க்ளீனாக மாற்றி ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்க. அதனால் எனக்கு எந்த இப்போ இதில் என்ன வேணாலும் சாப்பிட்லாம், என்ன பண்ணாலும் எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. எல்லாம் ஆஸ் நார்மல் பர்சன்.
முதல்ல வந்து உங்களுக்கு வந்து செராமிக் பிரிட்ஜ் கொடுத்தோம். அப்போல்லாம் ceramic bridge பண்ணிட்டு இருந்தோம்.
First S அப்போ வேறு டைப்பு.
ஸோ அது கொடுத்தோம். ஆமாம், வேறு டைப்பு.
ம்,
இப்போ வந்து மறுபடியும் ஃபுல்லாக ஜி கேம் பிரிட்ஜ் கொடுத்துருக்கோம். இது எப்படி இருக்குது சார் உங்களுக்கு?
ஓகே ஓகே. இது நல்லா லைட் வெயிட்டாக இருக்குது, ஆனால் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ம்.
முதல்ல கூட அப்புறம் கொஞ்சம் ஃபீல் பண்ணேன், என்னடா அது ஹெவியாக இருக்க மாதிரி.
வெயிட் தெரியும்.
பட் இப்போ வெயிட்டே தெரியலன்னு வைங்க.
ம்.
இப்போ கூட நல்லா ரெண்டு பக்கம் இது போட்டிருக்கீங்க, மெட்டல்ஸ்லாம் கொடுத்து பார் மாதிரி.
ஆமாம், பார் மாதிரி கொடுத்து அதுக்கு மேலே. ம்.
முன்னாடி கம்பி மாதிரி போடுவீங்க, இப்போ பார் மாதிரி போடவும் இன்னும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது.
ஆமாம். ம் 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 ம்
எல்லாம் இதனால இப்போ எனக்கு எந்த ப்ராப்ளமும் வரலேன்னு வைங்க.
ம். முன்னாடி வந்து இம்பிளான்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலே டேரெக்டாக பல்லு கொடுப்போம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ இம்பிளான்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலே டைட்டானியம் பார் கொடுத்து பல்லு கொடுக்குறோம். இது வந்து இம்பிளான்ட்.
உங்கள்கிட்ட அப்ரிஷியேட் பண்ண வேண்டியது ஒன்று என்னென்னா, எப்போ எனக்கு எதாவது ப்ராப்ளம் வந்தால் கூட எந்த விதமான சார்ஜ் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணி நல்லா கரெக்ட் பண்ணி கொடுத்துட்றீங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபேமிலி மாதிரி I feel it. இது ஹாஸ்பிட்டல்னே எனக்கு ஃபீல் வரல. எனக்கு ஆரம்பத்துலேருந்து அதே சொல்லுவேன், everybody is my family member மாதிரி எனக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ம்.
அதனால் எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வர்ற அந்த பயம் இல்லை, ஃபீல் இல்லை, எதுவுமே இல்லை.
இல்லை.
எல்லாருக்கும் இது ஒரு நல்ல கிஃப்ட் மாதிரி இருக்கும் எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல்.
என்னெல்லாம் சாப்பிட்றீங்க சார்?
நான் நான்வெஜ் எல்லாமே சாப்பிட்றேன், சிக்கன் எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
ம்
முன்னாடிலாம் பயந்து பயந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம்.
முன்னாடிலாம் சொல்லப்போனால் அங்கே மேலே பல்லு ப்ராப்ளம் வந்தப்போ சிக்கன் சாப்பிட்டா அப்படி பயமாக இருக்கும், அப்படி பல்லு வந்துடும் கூடவே சில சமயம். அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இப்போ எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நார்மல், எப்போ நார்மல் பீப்புள் எப்படி இருப்போம் அதை விட இன்னும் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் நான்.
ம் ம் ம்
எந்த விதமான இதுவும் கிடையாது. அதே மாதிரி ப்ரஷ் பண்ணுறது எந்த ப்ராப்ளம் இல்லாமல் ஈஸியாக பண்ண முடியும். இங்கே முதல்ல கொஞ்சம் சந்து இந்துலாம் இருக்கும், இப்போ எந்த சந்து இல்லை.
ம்.
பல்லு சிக்கிக்குமோ இடையில சிக்குங்க அந்த ப்ராப்ளமே கிடையாது.
நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க.
நல்லா இதாகிட்டு இருக்கணும் இங்கே.
ம்.
That's good.
Sir என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து பற்கள்லாம் கரைச்சி பிரிட்ஜ் டைப்பில் வந்து பல்லு கட்டியிருந்தீங்க.
ம், ஆமாம் ஆமாம்.
ஸோ அது வந்து அப்பப்போ தொந்தரவு கொடுத்து அதுக்கப்புறம் மேல் தாடில் முழுவதுமாக நம்ம இம்ப்ளான்ட் பண்ணி பல்லு கொடுத்துருந்தோம். 2018 வந்து கீழ்த்தாடில் இம்ப்ளான்ட்ஸ் பண்ணி பல்லு கொடுத்துருந்தோம். முன்னாடி நம்ம செராமிக் பிரிட்ஜ் கொடுத்துருந்தோம். செராமிக் பிரிட்ஜ் நீங்கள் சொன்ன மாதிரி வெயிட்டாக இருக்கும், அடிக்கடி சிப் ஆஃப் ஆகிடும்.
ம்
அப்போ அது சரி பண்ணுறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து நவீன தொழில்நுட்பங்கள் நிறைய வந்துருச்சு, நம்மளோட ஓன் லேபும் வந்துருச்சு.
ம்.
இப்போ வந்து வெயிட் மிக குறைவாக இருக்கிற ஜி கேம் பிரிட்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாருக்குமே நல்லா இருக்கு.
அது வேறு சொல்ல பண்ணுறேன். முன்னாடிலாம் இந்த மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அது வர்றதுக்கே டைமாக இருக்கும், வெளியே கொடுத்து வர்றதுக்கு 2-3 நாள் ஆகும்.
லேப்ல வெளில கொடுத்து. ஆமாம். ம் ம்.
பட் இப்போ அந்த ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் உடனே உடனே முடிச்சிடுறீங்க ஆன் the spot.
ஆமாம் ஆமாம்
அது ஒரு பெஸ்ட்டு இதுன்னு வைங்க.
ஆமாம். இந்த ஜி கேம் பிரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் ரொம்ப குறைவாக இருக்கும். நம்மளுக்கு இயற்கை பல்லு மாதிரியே இருக்கும்.
ரொம்ப லைட்டாக இருக்குது.
ஏதோ தொந்தரவு இருக்குன்னா கூட அதை எடுக்கிறது ரொம்ப ஈஸி, கஷ்டம் இல்லை, அதை எடுக்கிறது கஷ்டம் இல்லை.
ம், ஆ கரெக்ட் கரெக்ட். ம்
அதே மாதிரி இம்ப்ளான்ட்டுக்கு மேலே இப்போ நம்ம டைட்டானியம் பார் கொடுத்துருக்கோம். ஸோ இம்ப்ளான்ட் நல்லா உறுதியாக எலும்போட வந்து நல்லா இணைஞ்சிருக்கு.
ம்,
அந்த டைட்டானியம் பார் வந்து இன்னும் இம்ப்ளான்ட்டுக்கு வெற்றியை வந்து அதிகரிக்குது.
கரெக்ட். அது நான் ஃபீல் பண்ண முடியும் நீங்கள். ம்
ம். அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸடாக தீர்வு இருக்குது அப்படின்றது தெரியாமல் கழட்டி மாற்ற செட்டு வந்து பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அவங்க எல்லாருக்குமே நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அது பண்ணவே வேண்டாம்னு வைங்க. கழட்டி மாட்டுற செட்டு வந்து நானே பண்ணியிருக்கிறேன். பண்ணி அதில் வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம் ம் ம்.
திடீர்னு சாப்பிட்டு இருக்கும்போதே கழண்டு வந்துடும்.
அது எங்கேயாவது ஒரு மீட்டிங்கில் இருந்தாலும் சரி, எதுலாவது அங்கே எல்லாம் ஸ்நாக்ஸ் எதாவது கொடுத்து சாப்பிட்டோம்னா கூட ஒரு அசிங்கமாகிடும். அது ரொம்ப நான் அந்த மாதிரி ஒரு அன்கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பட் இது வந்து பர்மனெண்ட் கான்ஃபிடென்ட்டாக இருக்குங்க. நமக்கு இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக கொடுக்கும். தயவுசெய்து எல்லாம் இம்ப்ளான்ட் பண்ணத்தான் நான் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அந்த டெம்பரரி சொல்யூஷனே போகாதீங்க. ஒன்ஸ் ஃபார் ஆல் இதை பண்ணிட்டோம்னா நல்லா இதாக இருக்கும். ஏதாவது ஒரு பல்லு ரெண்டு பல்லுனா எதாவது மாற்றிங்க. பட் நிறையா 3-4 பல் வரும்போது பெஸ்ட்டு வந்து இதுதான் இம்ப்ளான்ட். அதுதான் என்னுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் அது மாதிரி தான் இருக்குது. நீங்கள்
இப்போ உங்களுக்கு எவ்வளோ வயசாகுது சார்?
எனக்கு 66.
அப்படி தெரியல. ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து ஒரு 50, ஆமாம், இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 50 வயது ஆனாலே இவ்வளோ வயசாச்சு, இதுக்கப்புறம் வந்து நான் இம்ப்ளான்ட் பண்ணி என்ன பண்ண போகிறேன் அப்படின்றாங்க.
இதே பதிவு பண்ணிட்டீங்க. ம் ஆமாம் ஆமாம். ம் இல்லை இல்லை, கண்டிப்பாக பண்ணலாம்.
அவங்க எல்லாருக்கும் என்ன அட்வைஸ்?
ஏன்னா என் ஏஜ்லேயே நான் பண்ணும்போது 50 வயசு இதெல்லாம் ஒரு வயசே கிடையாது. ஈவன் 70 ஆனால் கூட நீங்கள் தைரியமாக வந்து சார்கிட்ட வந்து பண்ண முடியும். சார் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டான சார் இருக்கார்.
ம்.
அவர் நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியாகவே நல்லா பண்ணி விட்டுட்டார். எல்லாமே வந்து எனக்கு அவர் கிட்ட போயிட்டோம்னா கான்ஃபிடென்ட் வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் கொடுத்துருக்காரு. ஆமாம், இங்கே இருக்க டாக்டர்ஸ் அப்பா I cannot say anything. எல்லோரும் ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி அத்தனை பேரும் சிரித்த முகத்தோடு பழகி நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க. I must appreciate this.
Thank you, thank you sir.
Okay,
இப்போ வந்து இந்த சிகிச்சைக்கு அப்புறம் நல்லா இயல்பாக பேச முடியுதா?
கண்டிப்பாக எல்லாமே ஈவன் முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப ஈஸியாக பேசுகிறேன். வெளி இடங்களுக்கு போனாலும் நல்லா கான்ஃபிடென்ட் இருக்குது. எந்த ப்ராப்ளம் வரும்னு இதே பயமே கிடையாது. நீங்கள் முன்னாடிலாம் பயந்துக்கிட்டே போவோம். ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது போனோம்னா எப்படா கலந்து விழுந்துரும் அப்படின்ட்டு பயமாக இருக்கும். இப்போ அந்த பிரச்சனையே இல்லாமல் நல்லா இருக்கணும். இங்கே I must recommend everybody.
ம்.
இந்த மாதிரி கொஞ்சம் 3-4 பல்லு போனவங்க எல்லாமே கம்ப்ளீட்டாக இம்ப்ளான்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு வைங்க. லைஃப் லாங்காக இருக்கும் இது.
ம்.
ஒன்ஸ் ஃபார் ஆல் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அது எந்த ப்ராப்ளம் வராது. அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டும் அதிகமாகிடும் உங்களுக்கு. That's a fine.
இப்போ இம்ப்ளான்ட் சிகிச்சை பண்ணதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து இது பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டமா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ஐயோ, அது கிடையவே கிடையாது. பராமரிக்கிறது முன்ன விட ரொம்ப நான் சொன்னேன் பாருங்க, முன்னாடியாவது கொஞ்சம் சந்து இதெல்லாம் இருக்கும். ப்ரஷ் பண்ணும்போது பார்த்து இன்னும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்போ அந்த ப்ராப்ளமே இல்லை. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரஷிங் பண்ணிடுறேன், ஈஸியாக இருக்குது எனக்கு ரொம்ப.
ம்.
அது மாதிரி பேட் ஸ்மெல் வர்றது அந்த ஏன்னா ஏதாவது சிக்கனா தானே உங்களுக்கு பேட் ஸ்மெல் வரும். அந்த பிரச்சனையே இல்லாமல் It's very good சொல்யூஷனாக இருக்குங்க.
இல்லை. ம்.
இங்கே நைட் கார்டு போடுறேன்.
நைட் கார்டு தினமும் போடுறீங்க இது?
அது முதல்ல போடாமல் விட்டேன். அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் வந்த பிறகு அப்புறம் மறுபடியும் இப்போ அதை வந்து நைட் கார்டு போடுறதுனால சரியாக இருக்கணும். இங்கே எந்த இதுவும் இஷ்யூவும் இல்லை.
ம். ம். உங்களோட புன்னகை உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு? உங்களோட புன்னகை.
நீங்கள் தான் சொல்கிறீங்களே இளமையாக இருக்கிறோன்னு சொல்லிட்டீங்க, இதுக்கு மேலே என்ன?
நல்லா சிரிச்சு காட்டுங்க.
எல்லாருமே சொல்கிறீங்க ஏஜ் கம்மியாகிடுச்சு, ஏஜ் ஆக விட மாட்டேங்கிறீங்க நீங்கள்.
விட மாட்டோம் சார்.
ஆமாம்,
சரிங்க சார், உங்களோட அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த ஒரு அனுபவம் நீங்கள் பகிர்ந்து கொண்டு வந்து நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும், நிறைய பேருக்கு உதவிகரமாகவும் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நானே ஏதாவது ஒரு மீடியாவில் சொல்லணும்னு பார்த்தேன், எப்படா ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். நான் சும்மா ஜஸ்ட் உங்களுக்கு கூகுளில் தான் ரிவ்யூ போட்டேன். அது எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு தெரியல.
ம் ம் ம்
ஆனால் இது மூலமாக நிறையா பேருக்கு பயனடையணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக sir.
Thank you, thank you, thank you madam.
Thank you, thank you sir.